Welcome to Lalitha's Kitchen Cooktop. இது 7 கறி கூட்டு, 7 காய்கறிகளை சேர்த்து செஞ்சது. திருவாதிரைக்கு களியோட இந்த 7 கறி கூட்டும் செய்வாங்க. நான் இதுக்கு எடுத்திருக்க வெஜிடபிள்ஸ் இது தான். இதுலேருந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நான் இந்த கூட்டு செய்ய போகிறேன். கருணக்கிழங்கு, மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி, கோவக்காய், வாழைக்காய், அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, இந்த காய்கள் போட்டு தான் நான் இப்போ செய்ய போகிறேன். இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். அடுத்து இதுக்கு 1/3 கப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் கழுவி ஒரு 5-6 விசில் விட்டு ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். நல்லா குழைவாக வேக வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடியும் பெருங்காயம் பொடியும் சேர்த்து நான் குக் பண்ணிக்கிறேன். 5 to 6 whistle போதும். அடுத்து இந்த காய்கறிகளை வேக வைக்கணும். எல்லா காய்கறிகளையும் இதில் போட்டுக்கிறேன். எல்லா காய்கறிகளையும் போட்டாச்சு. இதுக்கு காய் வேகிறதுக்கு வேண்டிய அளவுக்கு தண்ணியும் விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து காயை வேக வச்சுக்கலாம். மஞ்சள் பொடி, தண்ணி, இது மட்டும் போட்டு வேக வச்சுக்கலாம். காய் பாதி வெந்ததுக்கப்புறமா இது கூட புளி தண்ணிலாம் சேர்க்கணும். மூடி வச்சுக்கலாம், அது வேகட்டும். அடுத்து இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அது வறுத்துட்டு மிக்சரில் போட்டு அரைக்கணும். அதுக்கு முதல்ல எண்ணெய் விட்டுக்கிறேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் தனியா, முதல்ல பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 5-6 மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் 6 சேர்த்துருக்கேன் மிளகாய். எண்ணெயில் கொஞ்சம் பொரியட்டும் எல்லாம். கொஞ்சம் பருப்பு அந்த தனியாலாம் கொஞ்சம் எண்ணெயில் புரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட நான் துருவி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துக்கிறேன். பருப்பு எவ்வளோ எடுத்தனோ அதே கப் அளவுக்கு தேங்காய் துருவினதையும் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் எண்ணெயில் அது வதங்கட்டும்.
இப்போ தேங்காய் போட்டு அதை வதக்கிட்டுருக்கோம். அது கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஆறினதுக்கப்புறம் மிக்சரில் போட்டு நான் அரைச்சிக்கிறேன். இந்த மசாலா வந்து ரொம்ப பேஸ்ட்டாக நைஸாக பேஸ்ட்டாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, அரைச்சிருக்கணும் அது. ஏன்னா அது கொஞ்சம் திக்காக கிரேவியாக தான் இருக்கும். அது குழம்பு மாதிரியும் இருக்காது, அதுக்குன்னு ரொம்ப திக்காகவும் கெட்டியாகவும் இருக்காது. அதனால் கொஞ்சம் அது தன்மைக்கு ஏற்ற மாதிரி இதை அரைச்சிக்கலாம். இது கூட்டு மாதிரி தானே இருக்கும், எல்லா காயும் சேர்ந்த கலவையாக இருக்கும். இப்போ காய் வந்து வெந்திருக்கு. இதில் புளி தண்ணி இப்போ விட்டுக்கிறேன். ஓரளவுக்கு வெந்திருக்கு காய். இதில் புளி தண்ணியையும் 1/3 கப் எடுத்திருக்கேன். அதையும் விட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். இதுக்கு வேண்டிய உப்பும் 1 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன், 1 டீஸ்பூன் அளவுக்கு. இதை ரெண்டுத்தையும் புளி தண்ணியும் உப்பையும் கலந்து இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அந்த காயோடு சேர்ந்து வேகும். காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மசிஞ்ச மாதிரி வெந்திருக்காது. அது சாப்பிட்றதுக்கு அப்படியே அந்த க்ரன்ச்சியாகவும் இருக்கும், வெந்தும் இருக்கும். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்திருக்கு. இந்த சமயத்தில் அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்கிறேன். மசாலாவை சேர்த்து இதை கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இது கூட பருப்பையும் வெந்த பருப்பையும் கொஞ்சமாக கடைஞ்சிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். பருப்பையும் ஊற்றியாச்சு. அதோட கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். 7 கறி கூட்டு ரெடி ஆகிடுச்சு. அருமையான சுவையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் இன்னும் கொஞ்சம் உப்பு, இப்போ தூள் உப்பு போட்டுக்கிறேன். முதல்ல கல் உப்பு 1 ஸ்பூன் போட்டேன். தூள் உப்பு அதே மாதிரி இன்னும் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக கலந்து விட்டுடலாம். பொங்கலுக்கு கூட இந்த மாதிரி தான் நிறைய காய்களெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு குழம்பு பண்ணுவாங்க. அதே மாதிரி திருவாதிரைக்கும் களி செய்யுந்துட்டு இந்த மாதிரி 7 கறி கூட்டு அப்படின்னு சொல்லி இதை செய்வாங்க. இதை வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெயை வச்சு அதில் கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு, வெந்தயம் கொஞ்சம், ஜீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. தாளித்து அந்த கூட்டோடு சேர்த்துட வேண்டியது தான். கூட்டு ரெடி. பொறுமையாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க. உங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. இதை செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye, see you, have a good time, happy Pongal.